ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனது வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுக்க உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, இந்த பதிவை முழுமையாக கேள். என் தங்கமே, என் குழந்தையே, என் பிள்ளையே, எனது பாதத்தை மனதார வணங்கிவிட்டு நீ உள்ளே வந்திருக்கிறாய். உன்னுடைய மனம் குளிரும்படியான விஷயத்தை நான் நிச்சயம் செய்து முடிப்பேன். என்னுடைய வாழ்வில் ஏதாவது ஒரு மாற்றம் நடந்து விடாதா? என் அப்பன் சிவபெருமான் ஏதாவது ஒரு மாற்றத்தை எனது வாழ்க்கையில் நடத்திவிட மாட்டாரா என்று நீ ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு காத்திருக்கின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் அனைத்தும் தீர்ந்து போய் உனக்கான மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரவே உன் அப்பா நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்நாளில் அச்சம் என்பது முதலில் தவிர்க்கப்பட வேண்டியது. அச்சமும் பயமும் உன்னுடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நீ செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கின்றது என்று புலம்பித் தெரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் உன்னை தேடி வரும். உனக்கான வெளிச்சமாய் உன் அப்பா நான் இருக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாமே இனிமேல் உனக்கு தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் காலம் வரும் என காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கான எல்லாம் வரிசையாய் வந்து வெற்றியை குவிக்கப் போகின்றது. நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். எதற்காகவும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா சிவபெருமான் நான் ஏற்றுவேன். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நிச்சயம் அது நடக்கும். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நிஜமாகும். நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு தங்கமே. உன்னை அனைத்திலுமிருந்தும் நான் பாதுகாப்பேன். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி நான் செய்கின்றேன். நம்பிக்கையை தளர விடாதே. உனக்கு நிச்சயம் நான் நன்மை செய்வேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். புதிய விடியலை பார்க்கவே நான் உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். என் கரங்களை பிடித்து கொண்டு என்னுடனே நீ வா தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கள், நிர்பந்தம் என ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மன தைரியம். அதற்கான மன தைரியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். நீ அனைத்திலும் இருந்து மீண்டு வரப்போகின்றாய். நான் உன்னை விட்டு என்றும் விலக மாட்டேன். இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனிமேல் உன் வாழ்வில் பல அற்புதங்களை காணப்போகின்றாய். உன்னை தேடி மிக பெரிய நற்செய்தி வரப்போகின்றது. என்னை சரணாகதி அடைந்ததால் மட்டுமே இந்த பதிவை உன்னால் முழுமையாக கேட்க முடிந்தது. உன் அப்பா நான் உனக்காக எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் செல்ல பிள்ளையே, நீ உன்னுடைய மனதில் என்ன நினைக்கின்றாயோ அது அப்படியே நடக்கப் போகின்றது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். நீ எப்பொழுதும் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய்? நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு நடப்பதே இல்லை, ஆசைப்பட்டதே என்னுடைய கைகளில் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன். அவர்களிடத்தில் நிறைய பணம் இருக்கின்றது, என்னிடத்தில் இல்லை என்று உன்னை மற்றவர்களுடனும் ஒப்பிட்டு வைத்து பார்க்கின்றாய். என் தங்கமே, இங்கு அனைவரது வாழ்விலும் பல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்கிறது. வெளி தோற்றத்தை வைத்து வாழ்க்கையை எடை போடாதே. உனக்காக ஒன்றை சொல்கின்றேன் கேள். வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகின்றாய். பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும். பறவையுடைய பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது, நிம்மதியானது என்றும் நினைக்கும். அதே போல பறவை தன் இறக்கையை விரித்து பறக்கும் பொழுது மனிதன் அந்த பறவை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான். அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும். கடினம் என்பது சூழ்நிலைகளை பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால் தான் திசை மாறுகின்றது. ஆனால் எல்லா உயிரும் ஒன்றுதான். அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான். அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு கடைசி காலத்தில் இரை தேடி அலையும் பொழுது தன் வாயால் அலகின் மூலம் இரையை எடுக்க முடியாது. அதன் உடம்பு பலவீனம் அடைந்திருக்கும். பசியால் அது மூன்று மாதம் வலியை அனுபவிக்கும். தன் அலகு பலவீனம் என்பதால் அது மீண்டும் பலமடைய தன் அலகை பாறையில் போய் முட்டி அதை உடைய வைத்து மீண்டும் அலகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வலியை தாங்கிக் கொண்டே இருக்கும். கழுகு தன் மூன்று மாத வலியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும், உணவு வேண்டும், அதற்கு இந்த வலி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மன தைரியத்தோடு வாழும். அதுபோல நீயும் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும்.
என்ன நடந்தாலும் உனக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் வரை அதற்காக சில வலிகளை நீ சந்திக்க நேரிடும். அதைதான் நீ இதனால் வரை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். உன்னுடைய துன்பமான நாட்கள் அனைத்தும் முடிந்து போயின தங்கமே. போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது. உன் கையளவில் உள்ளது உன் வெற்றியின் இலக்கு. அதனால் சற்று பொறுமையோடு நம்பிக்கையோடும் வந்துவிடு. நானும் உன்னுடனே இருக்கின்றேன். உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பா நான் ஏற்றுவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என நினைத்து என்னை மனதில் வைத்து செயல்படு. உனக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.